வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இண்டி கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறிக்கிறோம்ப்பா, இனிமேலாம் உங்களோட என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு கட்சி அறிவிச்சிருக்காங்க. எந்த கட்சி தெரியுமா? ஆம் ஆத்மி பார்ட்டி அதிகாரப்பூர்வமாக இண்டி கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்காக தான் இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்தோம், எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இனி இந்த கூட்டணியில் எங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியேறி இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கார்ல, ஒரு அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு தெரியுமா? ஹிந்து, பௌத்தம், சீக்கிய மதங்களை தவிர வேறு மதங்களை சேர்ந்தவர்கள் பட்டியல் ஜாதி சான்றிதழ் பெற்றிருந்தால் அவை ரத்து செய்யப்படும். ஹிந்து மதம், பௌத்த மதம், சீக்கிய மதத்தை சேர்ந்தவர்களை தவிர மற்ற மதங்களை சேர்ந்தவர்கள் பட்டியல் ஜாதி சான்றிதழ் பெற்றிருந்தாலோ வைத்திருந்தாலோ அவை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? rangaraj pandey சமீபத்தில் அவருடைய chanakya சேனல்ல ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத ஒரு வாட்டி இல்ல மூணு வாட்டி உறுதிப்படுத்திட்டாரு. அண்ணாமலையும் கூட்டணி ஆட்சி தான் வேணும் அப்படிங்கிறத பல நேர்காணல்கள்ல பல செய்தியாளர் சந்திப்புலையும் உறுதிப்படுத்தியிருக்காரு. இப்போ rangaraj pandey என்ன சொன்னாரு அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்கிறவங்க தனியாக நின்று ஆட்சி அதிகாரத்தை அமைச்சிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கு தான் பாஜக தொண்டர்கள் கடும் எதிர்ப்பை பாண்டேவுக்கு முன் வச்சிருந்தாங்க. தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் தனியாக போட்டியிடலாம்ல, ஏன் கூட்டணியை கேட்கறாங்க, கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு எதுக்காக கூப்பிடுறாங்க? அப்போ கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லைன்னா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தானே கூட்டணியை வந்து கூப்பிடுறாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்துல அவங்க ஜெயிச்ச தொகுதிகளுக்கு ஏற்ப அந்த சீட்ஸுக்கு ஏற்ப மினிஸ்ட்ரியில இடம் கொடுத்தா என்ன தப்பு, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு இப்ப பாஜகவினர் பாண்டேவை பார்த்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. திமுகவை அதிமுகவை பார்த்து கேள்வி கேட்காம ஏன் கூட்டணி கட்சிகளை மட்டம் தட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டேவுக்கு எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்போ அதே நேர்காணல்ல pandey இன்னொரு ஒரு விஷயமும் பேசியிருக்காரு. அதுவும் இப்போ ஒரு பெரிய எதிர்ப்பை உருவாக்கியிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அமித்ஷா மூன்று முறை கூட்டணி ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் அங்கம் வகிக்கும் பாஜக அப்படின்னு சொன்னதை சொல்லியிருக்க வேண்டாம் அமித்ஷா, இப்போதைக்கு சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ pandey சொல்லியிருக்காரு. கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கும் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு அந்த கூட்டணி கட்சியுடைய தொண்டர்கள் வரணும். ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து இரட்டை இலைக்கு வாக்கு கேட்கணும், இல்லை சூரியன் கட்சி அப்படின்னா திமுகவுக்காக வந்து ஓட்டு கேட்கணும் கூட்டணி கட்சியை சேர்ந்த தொண்டர்கள். ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த கூட்டணி கட்சிக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை அப்படின்னா எதுக்காக அவன் வீதி வீதியாக கொடியை தூக்கிட்டு வரணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கு. அதனால திராவிட கட்சிகளை பார்த்து கேட்காம ஏன் கூட்டணி கட்சிகளை பார்த்து கேள்வி கேட்கறீங்க? அதுவும் அமித்ஷா ஒரு நியாயமான விஷயத்த சொல்லியிருக்காரு, ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் டெஃபினட்டா இருப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு, அதை கூட அவர் சொல்ல உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாண்டேவை பார்த்து நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. திராவிட கட்சிகள் என்ன தெரியுமா கேம் பிளே பண்றாங்க? கூட்டணி ஆட்சியெல்லாம் மக்கள் விரும்ப மாட்டாங்க, இது வரைக்கும் கூட்டணி ஆட்சியில் தமிழகம் வந்தது கிடையாதுல்ல, அதனால மக்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க திமுகவும் அதிமுகவும். ஆனால் மக்கள்கிட்ட போய் கேட்கும்போது கூட்டணி ஆட்சியை தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா தனித்து ஆட்சி அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அந்த விலையை உயர்த்துறது, இந்த விலையை உயர்த்துறது, இது மாதிரி அப்படி பண்ணுவாங்க. இதே கூட்டணி ஆட்சி அப்படின்னா பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டு நாளைக்கு முன்னா முன்னாடி சேலம் நான்கு ரோடு அருகே அண்ணா வளாகத்தின் முன்பகுதியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய முழு உருவ வெண்கல சிலை இருக்கு பார்த்தீங்களா, அதன் மீது கருப்பு பெயிண்ட் வந்து வீசப்பட்டிருந்துச்சு. காவல்துறை யாரு கருப்பு பெயிண்டை வீசினது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடத்தி சேலத்தை சேர்ந்த டாக்டர் விஸ்வநாதன் அப்படிங்கிற ஒரு முதியவர், எழுபது வயசுக்கு மேல அவருக்கு, அவர் தான் கருப்பு பெயிண்டை ஊத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்றாங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவர் dmk உடைய தீவிர அனுதாபியாம், தீவிர ஆதரவாளராம், dmk உடைய ஆதரவாளராம். dmk உடைய தீவிர ஆதரவாளராக இருந்துட்டு கருணாநிதி அவர்களுடைய சிலை மீது எதுக்காக கருப்பு பெயிண்ட் ஊத்துனீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, இளைஞர்கள் மது பழக்கத்தால் சீரழிந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இவ்வளவு பெரிய சிலை தேவையா அப்படிங்கிற விரக்தியில தான் நான் கருப்பு பெயிண்டை வீசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக இப்போ சில பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கு. மேலும் காவல்துறை அவர்கிட்ட தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் அந்த பத்திரிகைகளை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.